காலங்காத்தால ஒரு சம்பவம் பண்ணேங்க. என்ன பண்ணேன் அப்படின்னா, தயிர் தெவஞ்சிருக்குதா இல்லையான்னு பார்க்காமையே தயிர் தாளிக்கிறதுக்கு வடை வணக்கி விட்டாச்சு வெங்காயமெல்லாம். அப்புறம் பார்த்தா தயிரே தேவையில்லை. அதனால் வெறும் வெங்காயத்தை போட்டு தாளித்து கொடுத்துட்டாச்சு பாப்பாவுக்கு. இந்த வேக வச்ச முட்டைனா நீ எப்படித்தான் இருக்குமோ சாமி, அப்படி சாப்பிடுவேன் இன்னுமே.
பஸ்ஸு கீறி இருக்குது பஸ்ஸு. நான் பார்த்துட்டேன். நான் கூட ஸ்னேக் பாபு வேணுமோன்னு நினச்சேன். பூனைக்குட்டி மாதிரி போகுது. போய் பார்ப்போமா, தெரியுமா தெரியாதான்னு தெரியல. நான் பேக் மாதிரி அங்கே பார்த்துட்டு போ இங்கே பார்த்துட்டு போகாமல் அங்கே பார்த்துட்டு அப்படியே எந்த இடத்துலேருந்து போகுதுன்னா இந்த இடத்துலேருந்து இப்படியே நடந்து போகுது. இந்த சேவல் அந்த அந்த சேவல் அந்த ஃபஸ்ட் பின்னாடி வர சேவல் வந்து ஒடியாந்தது. அநியாயம் பண்ணுது இந்த கீரி. நம்ம வீட்டுக்கும் வந்து தொந்தரவு பண்ணுது. சோளக்காட்டுக்குள்ளே போயிடுச்சு, தெரியாது நீ. ஏண்டி என்னாச்சு? கீரி வந்தது அடிச்சலாம் சலாம் போயிடுச்சு அடிச்சலாம். போய் பார்க்கலாமா கீரியை? காலையில் வேலை செய்ய வேண்டாம். கீரியை பார்க்கும், நாயை பார்க்கும், நரியை பார்க்கும், வேறு ஏதாவது பார்க்காம இருந்தால் சரி. அப்பா அவள் வாட்டுக்கு நின்றுட்டு இருந்தா, இப்படி தான் நின்றுட்டு இருந்தா. என்னை பார்க்கும்போது ஒரு மாதிரி தலையை திருப்பி பார்த்தங்காட்டி அடாடாடாடா என்னடா லுக்கு அப்படிங்கிற மாதிரி இப்படியே சாமி கும்பிட்டு நிற்கிறான். கருப்பராயனை கும்பிட்டே நிற்கிறதா வேலை. மகா எவ்வளோ சமத்தா மேய்ஞ்சிட்ருக்கா. ஆ கொண்டு வந்து கட்டும்போது எப்படி இருந்தா நல்லா மேயிறா. பிள்ளே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு இந்த மாதிரி என்ன சொல்கிறது, கட்டினா கட்டின இடத்துல இருக்கிறத சாப்பிட்டா பரவாயில்ல. இப்படியே நின்றுட்டு இருந்தா யாருனால்ரா ஆகிறது? எங்கள் சித்தப்பா அவர் இருக்கும்போது கேட்டாங்க, ஏன் சாமி பாலே கறக்கிறது இல்லைங்கிற சும்மா எதுக்கு வச்சிருக்கிற அப்படின்னு. அவர் இருக்கும்போது சொல்லக்கூடாதுன்னு கம்முன்னு விட்டுட்டு மென்னு முழுங்கிட்டு, சாமி சாமி இவன் சும்மாவே இருந்தாலும் பரவாயில்ல இப்படியே வச்சுக்கிறேன், என்ன ஃபுல்லாக பால் இருக்குங்காட்டி பிரச்சனை இல்லை, ஏமாத்திட்டு எதுவுமே போடுறது இல்லைனாலும் பரவாயில்ல சும்மா சலன்னு ஒரு சத்தம். என்னென்னு பார்த்தா முயல் ஓடுது கிட்டது, என்னவென்று தெரியவில்லை என்று. எப்பா எப்பா நான் இதில் தான் மாடை கட்டுறக்காக பார்த்தேன். அது என்னடான்னா நான் அதை பார்த்து பயந்துச்சு, அதை நான் பிடிக்க வரேன்னு நினச்சிட்டு அதை என்னமோ பண்ணிட்டு ஓடுது. இதெல்லாம் யார் கேட்குறேன் நான்.
இவரோட வீடியோ ஒன்று பார்த்து தான் இவங்களெல்லாம் பார்த்தா நான் பயந்துக்கிறது இல்லை நிஜமாவே. அவர் ரொம்ப க்ளோஸ்அப்பில் போய் எடுத்திருப்பார். அந்த அன்னைக்கு ஓ நம்மளை பாம்பு ஒன்றும் பண்ணாது, ஆனால் இவர் சொல்வார் நம்ம அதை டச் பண்ணால் மட்டும்தான் அது நம்மளை ஏதாவது பண்ணும், அதை நம்ம எதுவுமே பண்ணல அப்படின்னா அது நம்மளை எதுவும் பண்ணாது அப்படிங்கிற மாதிரி. நான் ஃபோன் பேசிட்டு அந்த இடத்துலேருந்து, அதாவது என்ன சொல்கிறது, அந்த இடத்துலேருந்து அப்போ தான் வந்தேன், கிழக்கிருந்து வர்றேன், அது என் பின்னாடியே வந்திருக்குது. எப்படி இழப்பெடுக்குது, என்ன கணக்கு. நேற்று அவ்வளவு அழகாக ஒரு அஞ்சு நிமிஷம் இதை பார்த்துட்டு நின்றுருந்தேன். எனக்கே சத்தியமாக பொறுமையே இழந்து போச்சு. உங்களுக்கு போச்சாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்படியே ஜாலியாக படுத்துட்டு வேடிக்கை பார்க்குது. என்னையெல்லாம் அது மனுஷியாவே நினைக்கல, நம்மளும் ஃப்ரெண்ட் ஆகிட்ட மாட்டிருக்குது. வீடியோ எடுக்கிறேன் அப்படிங்கிற பேரில் கேனத்தனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இதெல்லாம் பார்த்தா தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அநியாயத்துக்கு பாம்பு இருக்கிறதே தெரியல, அநியாயமாக இருக்குது. புசு புசுங்குது வேற. வெயில வளர்த்துருந்து இழப்பு எடுக்கிறதா இருக்குது. ஆனால் இன்னும் பெரிய மாடு கட்டி இந்த பக்கம் இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரஸ்வதி இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கா. பெப்பர பேன வரும் பைத்தியக்காரி மாதிரி போகுது பாரு எப்படி. ஏ நீ அங்கே ஏதாவது கடிச்சு வச்சிடாதவா திரும்பி. குட்டியாக இருங்காட்டி இப்படி நிற்க ஜாலியாக, பெருசாக இருந்தால் இங்கே நிற்க மாட்டேன். எவ்வளோ அழகாக போகுதுல. நிஜமாலுமே இந்த இடத்துல பாம்பு இருக்குன்னு சொல்லவே முடியாது. போய்கிட்டே இருக்குது பஸ்ஸு. தடத்தை ஒட்டி தான் போகுது. சுடுதாமா பேச்சு. நான் மாடு கட்டியாச்சு, தண்ணி குடிச்சிட்டு வர்றேன். இந்த இடத்துல தான் வரேன். இந்த வழியில் எங்கேயும் வர்றேன். இந்த இடம் வரைக்கும் எனக்கு அந்த பாம்பு வந்தது தெரியல. குட்டிக்கோண்டு இருக்குது. இத்தனைக்கு ஏதோ ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க ஃபோனை வையுங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்து பார்த்தேன், இல்லைன்னா என்கிட்டயே வந்திருந்தா. சாமி சாமி அநியாயம். சரி நேரம் கேட்டால் தான் அதெல்லாம் நம்மளுக்கு அப்படி தெரியும், இல்லைன்னா தெரியாது.
வெளியே போகிற வேலை இருந்தாலே இந்த மாதிரி தான் இருக்கும். நான் எப்பவுமே காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கும் சாயந்தரம் ஒரு ஆறரை மணிக்கும் தான் பால் கறக்கிறது வழக்கம். ஆறரை மணிக்கு மேலே கொண்டு வந்து கட்டுறப்பவே தெரிஞ்சுது கால் திண்டிவனத்துக்கும் திருப்பூருக்கும் போகுதுன்னு சொல்லிட்டு. நீ எப்பட்றா உட்காந்து எந்திரிக்க போகிறோன்னு நினச்சேன். அதே மாதிரி தான் கால் பெப்பரப்ப பெப்பரப்பேன்னு விஸ்கு விஸ்குன்னு வீசிக்கிட்டே இருந்தது. அசலாக அவங்க அம்மா பார்க்குற மாதிரியே இருக்குது. வாய்ப்பே இல்லை சுவாமி. இது எப்படின்னா இதெல்லாம் பரம்பரை வியாதின்னு நினைக்கிறேன். எப்படி தெரியுமா, நிஜமாக அந்த அன்னைக்கு வீடியோ எடுக்கலீங்க. சும்மா பால் கறக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிது அந்த அன்னைக்கு. அவங்க அம்மா மாதிரி முன்னாடி கால் எடுத்து வச்சு அத்தனை அழகாக நிற்கிது.
நிஜமாக எனக்கும் மனசாட்சி இருக்குதுங்க. நம்ம உட்காந்துருந்து நம்மளை ஒரு ஈயோ எறும்போ கடிச்சா எவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ அதே மாதிரி தான் அதுக்கும் இருக்கும். அந்த சின்னம்மாளை பாருங்கள், அவளே அப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறா. எனக்கு நீ என்ன பண்ணுறது, லேட் ஆச்சுன்னா நேற்று ஃபங்க்ஷன் போயிட்டு வர்றக்கே மணி பத்து மணி என்னமோ. அப்புறம் நான் என்ஆர் வந்து என்ஆர் பால் கறக்கிறது. அதனால தான் சரி வேலையை முடிச்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு இந்த வேலை செஞ்சது. இந்த வேலை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு ஐயையோ. வீடியோ மட்டும் பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ இருந்தது. எல்லாம் கட்டு பண்ணி கட்டு பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்குது.
அப்ச்சி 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 அப்ச்சி. கடவுளே கடவுளே, லொல்லி வட்டி. ம் கிட்டவா? Oh wow, what a shot. ஜொல்லு ஜொல்லு ஜொல்லு. என்னம்மா?
எப்பவுமே செவுத்தோரத்தில் தானுங்க நிற்பா. நிற்கும் போதே கொஞ்சம் ஒரு மாதிரி நின்னங்காட்டி எனக்கு தோணுச்சு இன்றைக்கி என்னடா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் நடந்தது. செவுத்தோரத்தில் தள்ளி நின்ட்டேன், இந்த மாதிரி தான் நிற்பா எப்பவுமே. ஆனால் வந்து நின்ன இடம் சரியில்லை, எனக்கு ஒன்றும் தெரில. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ உட்காந்து எந்திரிச்சு பாலை கறந்து டீயை வச்சு குடிச்சிட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு நல்லபடியாக வந்தாச்சு. நேற்று
ஏய் ஏ.
பார்த்தீங்களா பாம்பு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன, அப்புறம் ஒன்றும் இல்லை. பாஸு எல்லாம் எப்படி இருக்கீங்க பாஸு? குட்டீஷ் ரெண்டு பேர் தூங்கிட்டு இருக்காங்க. அர்த்த ராத்திரி ரெண்டு மணிக்கு, அது பேர் அதிகாலையோ, ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். நேற்று வீடியோ போட முடியல, அப்புறம் நாளைக்கு வீடியோ போடணும். அதனால் I am very sorry. Thank you, thanks for வாட்சிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க பாஸு? அனைவருக்கும் வணக்கம் பாஸு. அந்த எண்ணெய் வந்து வேஸ்ட் பண்ணுறதே இல்லை, அந்தளவுக்கு ரொம்ப நல்ல பிள்ளை அப்படின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. அது எண்ணெய் வந்து இந்த கொம்புக்கு தொடச்சி விட்டா நல்லாயிருக்கும், எனக்கு ஒரு காளையை பார்க்குற ஃபீல் இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த எண்ணெய் கொண்டே அந்த கொம்பில் தொடச்சிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you, thanks for வாட்சிங்.